Hello viewers, welcome you. கிராம உதவியாளர் வேலைக்கு எல்லாரும் அப்ளை பண்ணி தேர்வானது நடைபெற்று வந்துட்டு இருக்கு. அடுத்து நீங்கள் இன்டர்வியூவுக்கு ப்ரிப்பேர் ஆகிற மாதிரி இருக்கும். இன்டர்வியூ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக கருத வந்து படுது. எதனாலன்னா தேர்வுலாம் பொறுத்தவரை ஜஸ்ட் உங்களுக்கு எழுத தெரியுது, வாசிக்க தெரியுது அப்படின்னாலே போதுமானதாக இருக்கும். இன்டர்வியூ கேள்விகளுக்கு மதிப்பெண்ணானது இருக்குது. இந்த இன்டர்வியூவில் நீங்கள் சரியாக பதில் அளிச்சிங்கன்னா உங்களோட வேலை வாய்ப்பானது உறுதி செய்யப்படும். ஓகேவா? இதுக்கு முன்னாடி கிராம உதவியாளர் வேலைக்கான நேர்காணல்லாம் நடந்திருக்கு இல்லையா? அதிலெல்லாம் என்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க, எந்த டாப்பிக்லேருந்து கேட்டிருக்காங்க, அடுத்து என்ன மாதிரி கேள்விலாம் கேட்கலாம், இது எல்லாமே வந்து மொத்தமாக கவர் பண்ணி நம்மக்கிட்ட ஸ்டடி மெட்டீரியலானது இருக்குது. இதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். மெசேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நம்பரானது உங்களுக்கு இருக்குது. இதை வாங்கி நீங்கள் கட்டாயமாக முழுமையாக படிச்சுட்டு போகிறீங்கன்னா இன்டர்வியூவில் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கேள்விகள் அவங்க கேட்க கேட்க ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு அப்படியே வந்து ரிஃப்ளெக்ட் ஆனது ஆகும். நீங்கள் படிச்சுட்டு போகிறது உங்கள் இன்டர்வியூ கேள்விக்கு அப்படியே வந்து ரிஃப்ளெக்ட் ஆனது ஆகும். ரொம்ப நல்ல pdf தான். இதுக்கு முன்னாடியே வந்து கிராம உதவியாளர் வேலை வாய்ப்பெல்லாம் வந்திருக்கு. அந்த சமயத்துலையும் நம்ம இது போல் இன்டர்வியூ கொஸ்டின்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கோம். கிராம உதவியாளர் இருக்கட்டும், அதுக்கப்புறமா ரேஷன் கடை வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா டிஎன்பிஎஸ்சி, இது போல் எல்லாத்துக்குமே நம்ம வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ நீங்கள் நம்பி வந்து வாங்கி படிக்கலாம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுங்க. மஸ்ட்டு வந்து ட்ரை பண்ணுங்கள். ஓகே, டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, வேணுன்றவங்க ட்ரை பண்ணுங்கள். Thank you.